ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து விஜயும் குமரனும் வந்து பேசிட்டு வராங்க இல்லையா? குமரனுக்காக வந்து விஜய் வந்துட்டு என்ன பண்ணுவார், நல்ல ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்கலாம். அவர் வந்து ட்ரெஸ்ஸு நல்ல ட்ரெஸ்ஸே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடையில் கூட்டிகிட்டு போய் நான் வாங்கி தரேன் ப்ரோ, நீங்கள் வந்து காவேரியோட பர்த்டேவுக்கு நீங்களாக தச்சு கொடுத்தீங்க இல்லையா, அதை நான் எப்படி போட்டுட்டு வந்தேன், இப்போ நான் வாங்கி தரேன், நீங்கள் சம்பாரித்து நல்லா கொஞ்சம் வசதியான பிறகு நீங்கள் வந்து எனக்கு வாங்கி கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்கிறாரு. அப்போதான் சரிங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வந்து அந்த ட்ரெஸ்ஸை வாங்கிப்பார். அதுக்கு தான் கடைக்கு போயிட்டுருப்பாங்க. போயிட்டு அங்கே போய் செம்மையாக வந்து ஒரு செம்ம வீடியோ போட்டிருப்பாங்க. வாங்கிட்டு வந்து யார் வாங்கினா புதுசு புதுசாக போடுறாரே அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து யோசிப்பாங்க. இந்த மாதிரி விஜய் வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து திட்டுவாங்க கண்டிப்பாக. ஆனால் அவர் வந்து ஆடிஷன் போகிறார் இல்லையா, அதனால் வந்து கண்டிப்பாக நல்ல ட்ரெஸ் வேணும் தானே, அதுக்கு விஜய் வாங்கி கொடுக்கறது நல்ல விஷயந்தான். ஆனால் கண்டிப்பாக வந்து அதை கங்கா வந்து ஏதாவது சொல்கிறதுக்கு சான்ஸ் நிறைய இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கங்காவுக்கு வந்து விஜய் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணால் அது பிடிக்காது தானே, அந்த மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம்.